சர்வதேச மலைகள் தினம் சுற்றுச்சூழல், பல்லுயிர் மற்றும் பலவற்றை நிலைநிறுத்துவதில் மலைகளின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுவதற்காக ஆண்டுதோறும் டிசம்பர் பதினொன்று அன்று சர்வதேச மலைகள் தினம் கொண்டாடப்படுகின்றது. மலைகள் அழகான நிலப்பரப்புகள் மட்டுமல்ல, மனித உயிர் வாழ்வதற்கும் இன்றியமையாதவை. மலைகளின் முக்கியத்துவத்தை அறிய மாணவர்களை இந்த நாள் ஊக்குவிக்கிறது. மாணவர்களுக்கு சர்வதேச மலை தினத்திற்காக சுவரொட்டிகளை உருவாக்குவது அல்லது வரைவது என்பது கலையின் மூலம் மலைகளின் அழகை முக்கியத்துவத்தையும் ஆராய ஒரு அற்புதமான வாய்ப்பாகும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் போது உங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்த இது உங்களை அனுமதிக்கிறது. மானுட வரலாற்றை உற்று நோக்கினால் வெப்பமண்டல அல்லது குறைந்த வெப்பமண்டல பகுதிகளில் உள்ள சமூகங்களில் மலைகள் மைய புள்ளியாக இருந்து வந்ததை அறிந்து கொள்ள முடிகிறது. மற்றவர்களுக்கு அவை அடைக்கலம் கொடுக்கக்கூடியதாக இருந்து வருகின்றன. பூமியில் உள்ள நிலப்பரப்பில் ஐந்தில் ஒரு பங்கு மலைகள் உள்ளன. கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் மலைகளில் வாழ்வதோடு மட்டுமல்லாமல் விவசாயம் செய்வதாக தரவுகள் சொல்கின்றன. அது மட்டுமல்ல, உலக மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் தண்ணீருக்காகவும் உணவுக்காகவும் ஆற்றலுக்காகவும் மலைகளை தான் நம்பியிருக்கின்றனர். மலைகளில் உருளை, காப்பி, ரப்பர் போன்றவை உற்பத்தி செய்யப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் அருகி வரக்கூடிய பல உயிரினங்களின் வாழ்விடமாகவும் மலைகள் உள்ளன. ஆனால் இன்று மலைகளின் நிலை என்ன? காலநிலை மாற்றத்தால் கடுமையான அச்சுறுத்தலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன உலகெங்கும் இருக்கும் மலைகள். இமயமலையின் நிலையை எடுத்துக்கொள்வோம். காலநிலை மாற்றத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட பிரதேசமாக இமயமலை இருப்பதாக சொல்கிறார்கள் அறிவியலாளர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொடங்கி இரண்டாயிரம் வரையிலான காலகட்டத்தில் இமயமலையின் தட்பவெப்பநிலை ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் அதிகரிப்பதாக ஒரு ஆய்வு சொல்கிறது. காலநிலை மாற்றத்தின் காரணமாக பனிப்பாறைகள் அதிகம் உருகுவது, பருவமழையில் மாற்றங்கள் மற்றும் நிலச்சரிவு, பனிச்சரிவு, வெள்ளம் போன்ற ஆபத்துக்களும் அதிக அளவில் நிகழ வாய்ப்பிருக்கின்றது. இதனால் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளில் விவசாயம் மட்டுமல்லாமல் நீராதாரம், உணவு பாதுகாப்பு ஆகியவை பாதிக்கப்படும். இமயமலை மட்டுமல்ல, நியூட்ரினோ போன்ற திட்டங்களால் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் ஆபத்து இருக்கின்றது. காலநிலை மாற்றம் ஏற்படுத்தப் போகும் விளைவுகளை முன்னரே நமக்கு தெரிவிப்பவை மலைகள்.
புவியின் வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க மலை மக்களின் உணவு பாதுகாப்பு கேள்விக்குள்ளாகி வருகிறது. மலையில் உள்ள பூர்வ குடிகள் ஏற்கனவே விளிம்பு நிலையில் வாழக்கூடியவர்களாக உள்ளனர். புவி வெப்பமயமாதலால் முன் எப்பொழுதும் இல்லாத விகிதத்தில் மலைகளில் உள்ள பனிப்பாறைகள் வேகமாக உருகி வருகின்றன. அதனால் கீழே நிலப்பரப்பில் வாழக்கூடிய மக்களின் குடிநீர் பாசன ஆதாரங்கள் அருகி வருகின்றன. நிலப்பரப்பில் உள்ள மக்களை காட்டிலும் மலைகளில் வாழக்கூடிய பூர்வ குடிகளிடம் மாறிவரும் காலநிலைகளை எதிர்கொள்ள போதிய அறிவும் அனுபவமும் உள்ளது. காலநிலை மாற்றம், காலநிலை மாறுபாடு மற்றும் காலநிலை மாற்றத்தால் உந்தப்பட்ட பேரழிவுகள் இவற்றோடு அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக காரணிகளுடன் இணைந்து மலை மக்களை அதிக பாதிப்புக்குள்ளாக்குகிறது. மேலும் அவர்களுக்கு உணவு பற்றாக்குறையும் வறுமையும் அதிகரிக்கும். தற்பொழுது வளரும் நாடுகளில் மூன்று பேரில் ஒருவருக்கு போதிய உணவு கிடைக்காமல் அவர்களுடைய உணவு பாதுகாப்பு கேள்விக்கு உள்ளாக்கப்படும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. உலகெங்கும் மலைகள் ஆபத்தை எதிர்கொண்டிருக்கும் சூழலில் மலைகளின் தினம் மட்டுமன்றி ஒவ்வொரு நாளுமே மலைகளை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை மலைகள் தினம் வழங்கும். இந்த வருடத்தின் கருப்பொருளாக மலைகள் தேவை என்பதில் உள்ளது.